நரம்பு வலி, நரம்பு பலவீனமா இருக்கிறது, sciatica பிரச்சனை, முதுகு வலி, மூட்டு வலி, டிஸ்க் வலி, இத மாதிரியான கடுமையான நோய்களை குணப்படுத்துற வீட்டு வைத்தியம்தான் இது. இது ரொம்பவும் எளிமையானது மட்டும் இல்ல, சக்தி வாய்ந்தது. sciatica அப்படிங்கிறது முதுகுல ஆரம்பிச்சு காலோட பின்பகுதியில குதிகால் வரைக்கும் நீள்ற ஒரு நரம்போட பெயர். உடம்புல உள்ள நரம்புலேயே ரொம்ப நீளமான ஒற்றை நரம்பு இந்த sciatica தான். இந்த நரம்பு பாதிக்கப்பட்டாலே கால் வலுவிழந்துடும், நரம்பு வலி ஏற்படும், உடல் சோர்வு ஏற்படும், அந்த இடத்துல உணர்வு இல்லாம போகும். ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமா இதுல பாதிக்கப்படுறாங்க. இந்த பிரச்சனை ஏற்படுறப்ப நரம்புகள்ல அழுத்தம் ஏற்பட்டு நரம்பு சுருங்க ஆரம்பிக்கும். இதனால அங்க ரத்த ஓட்டம் பாதிப்படைஞ்சு நரம்பு வலியை ஏற்படுத்தும். கால் மரத்து போறது இதோட முக்கியமான அறிகுறி. இதை ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டா குணமாக்கிடலாம். இந்த பிரச்சனைக்காக நிறைய பேர் அதிக பணம் செலவு பண்ணியிருப்பாங்க. வீட்டு வைத்தியம் மூலியமா ஆரம்ப நிலையிலேயே இதை குணப்படுத்திட முடியும். இந்த நரம்பு வலிக்கு நீண்ட காலம் மருந்துகளை சாப்பிட்றதுனால பக்க விளைவுகள் தான் ஏற்படும். வாங்க, நரம்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலியை போக்கக்கூடிய எளிய வீட்டு வைத்தியத்தை பார்க்கலாம். இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இதுக்குன்னா கற்பூரவள்ளி இலைகளை எடுத்து வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா நரம்புகளுக்கு ஒரு விதமான சத்தை கொடுக்குது. மன கோளாறுகளை இது சரி பண்ணும். நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி மன அழுத்தம், அப்புறம் படபடப்பு தன்மை, இதை எல்லாத்தையும் இது போக்கும். இது நரம்புகளை சுத்தப்படுத்தி நரம்புகளில் ஏற்படுற பலவீனம், அடைப்பு, வீக்கம் எல்லாத்தையும் சரி செய்யும். இதை ஓமவல்லி இலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது நம்ம உடம்புல அதிகமா சேர்ற உப்பை சிறுநீர் மூலியமா வெளியேற்றுறதுக்கு உதவும். தசைகள் சுருங்கிறத தடுக்கும். நமக்கு புற்றுநோய் எதுவும் வராம பாதுகாக்கும். எலும்பு அப்புறம் மூட்டு தேய்மானம் இதெல்லாம் சரி பண்றதுக்கு இது உதவுது. இதுக்கு காரணம் இதுல இருக்கிற ஒமேகா சிக்ஸ் அப்படிங்கிற வேதிப்பொருள் தான். கற்பூரவள்ளி இலையால செஞ்ச தைலத்தை எலும்பு அப்புறம் மூட்டு தேய்மானம் உள்ள பகுதிகளை தேய்ச்சிட்டு வந்தீங்கனாலே நல்ல நிவாரணம் கிடைக்கும். அடுத்தது நாம இதுக்காக எடுத்துக்கிறது துளசி இலைகளுங்க. இத பறிச்சு நல்லா தண்ணியில அலசிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த துளசி இலைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மனசுல ஏற்படுற இறுக்கத்தை போக்கக்கூடிய சக்தி இருக்கு. நரம்பு கோளாற சரி பண்ணும், ஞாபக சக்தி இன்மைய குணமாக்கும். அது மட்டும் இல்ல, ஆஸ்துமா, இருமல், தொண்டை பிரச்சனை இதை எல்லாத்தையும் போக்கக்கூடியது இந்த துளசி. மூணாவதா நாம இதுக்கு எடுத்துக்கிறது வெந்தயங்க. இது பாத்தீங்கன்னா நரம்பு வலி பிரச்சனைக்கு ரொம்ப உதவும். சியாட்டிக்காவனால ஏற்படுற வலியை நீக்கிறதுக்கு உதவும். நரம்பு வீக்கம், மூட்டு வீக்கம் இது எல்லாத்தையும் குறைக்கிற சக்தி இந்த வெந்தயத்துக்கு இருக்கு. இந்த வெந்தயத்தை அரைச்சி மூட்டு வலி உள்ள பகுதிகளில் பத்தா போட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இதுல கால்சியம் அதிகமா இருக்கு, அதனால எலும்புகளுக்கு இது வலிமையை கொடுக்குது. சரி, இப்ப நம்ம இந்த பானத்தை தயார் செய்யலாம்.
முதல் நாள் இரவே என்ன செய்யணும், ஒரு அகண்ட பாத்திரத்துல ஒரு டம்ளர் தண்ணியை விட்டுக்கணும். இப்ப இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்து போட்டுக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலைகள் ரெண்டு எடுத்து தண்ணியில நல்லா அலசிட்டு இதுல போட்டுக்குங்க. மூணாவதா நாலு துளசி இலைகளை பறிச்சு சுத்தம் செஞ்சு வச்சிருக்கேன், இதையும் இதுல போட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. நல்லா இந்த தண்ணியில ஊறட்டும். அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா இந்த தண்ணியில ஊறி இப்படி இருக்கும். இதை நீங்க வடிகட்டிக்கணுங்க. இப்ப நீங்க என்ன செய்யணும்னா வடிகட்டிட்டு இந்த தண்ணியில ஊறின கற்பூரவள்ளி இல்லை, துளசி இலை, வெந்தயம் இதை எல்லாத்தையும் தனியா சாப்பிட்டுடணும். அதுக்கப்புறமா இந்த ஊறின நீரை குடிச்சிடணும். இதை வெறும் வயிற்றுல செய்யணுங்க. தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு இதை நீங்க குடிச்சிட்டு வரணும். உங்களுக்கு சர்க்கரை நோய் இல்லைன்னா இதுல தேன் வேணும்னா சுவைக்காக சேர்த்துக்கலாம். உடம்புல ரத்த ஓட்டத்தை சீராக்கி நரம்பு வீக்கத்தை இது குறைக்கும். கூடவே நரம்பு வலியையும் குறைக்கும். அதே மாதிரி முழங்கால் மூட்டுகள்ல ஏற்படுற வலி, வீக்கம் இதை எல்லாத்தையும் குறைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்க முழு உடலையுமே இது சுத்தப்படுத்திடும். வயிறும் சுத்தமாகும். இதை குடிச்ச அன்னைக்கு நீங்க ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறத உணர்வீங்க. உடம்புல வளர்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்தும். இதை நீங்க தொடர்ந்து பதினஞ்சு நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த பலனை உங்களால முழுமையா உணர முடியும். துளசி, கற்பூரவள்ளி செடி இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா வீட்டிலேயே வளர்க்கலாங்க. இதுக்கு அதிகமான இடம்லாம் தேவையே இல்லை. இது ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய மூலிகை செடி. முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கிற பெண்கள், அதே மாதிரி துளசி, கற்பூரவள்ளி இலைகள் இதெல்லாம் சில பேருக்கு ஒத்துக்காது. அப்படிப்பட்டவங்க, உடம்புல சர்க்கரையோட அளவை ரொம்ப குறைவா வச்சிருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த பானத்தை குடிக்கக்கூடாது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க விருப்பத்தை தெரிவிங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்க கருத்துக்களை கீழே பதிவிடுங்க.